அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன உங்கள்கிட்ட பகிர்ந்துக்க போகிறேன்னா, அண்ணனை பற்றின வீடியோ தான் அது. அண்ணன் இருக்கும்போது பார்த்திங்கன்னா ஃபாரின்லேருந்து வந்த உடனேயே அவங்களால முடிஞ்ச அளவு ஹெல்ப் பண்ணுவாங்க. ஆசிரமத்தில் போய் சாப்பாடு கொடுத்துட்டு வர்றது அதெல்லாம் பண்ணுவாங்க. வயதானவர்களுக்கு பார்த்திங்கன்னா ட்ரெஸ் எடுத்து கொடுப்பாங்க. அன்றைக்கி வந்து ஊருக்கு போயிட்டு வரும்போது எதேச்சமாக ஒரு பாப்பா பார்த்தேன். அவங்க ஆனால் பேசுவாங்க. அன்றைக்கி ஆனால் வந்து சொல்லும் போது அண்ணன் பசங்களாம் நல்லா இருக்காங்களான்னு கேட்டாங்க. அப்போ வந்து லாஸ்ட் டைம் அண்ணன் சொன்னாங்கன்னா, இந்த வாட்டி நான் ஃபாரின் போயிட்டு வரும்போது நம்ம தெருவுலேயும் ட்ரெஸ்ஸெல்லாம் சேரீ கேட்குறாங்க, அங்கே உள்ள சேரீ சின்ன சின்ன பூவாக போட்ட சேரீ கேட்குறாங்க எல்லோரும், உனக்கும் சேர்த்து எடுத்துகிட்டு வரேம்மா அப்படின்னாங்களாம். அதை சொல்லிவிட்டு அவங்க சொன்னாங்க, இதுமாரி அண்ணன் லாஸ்ட் டைம் சொன்னாங்கம்மா அப்படின்னாங்க. ஆனால் அவங்கள்ட்ட என்கிட்ட கேட்கல, இருந்தாலும் எனக்கு அந்த ஒரு மனசு உறுத்தல் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. அதனால தான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து வச்சு கொடுப்பாங்களா ஃபங்க்ஷனில் சேரீ. அது வந்து பூனை சேரீ வந்து சில பேர் நம்ம க கட்டுறதில்ல, உடம்பு ஒரு மாதிரி ஒல்லியாக காட்டி கொடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பூனை சேரீ தான். ஆனால் புது சேரீ தான் அது. நான் அப்படியே நம்ம பீரோலேயே அடுக்கி அடுக்கி வச்சு நம்ம அது வேஸ்ட்டு தானே. அடுத்தவங்க கட்டினாலும் கட்டுவாங்க, அவங்க கண்டிப்பாக கட்டுவாங்க. நான் பார்த்துருக்கேன், பூனை சேரீ கட்டி பார்த்துருக்கேன் அந்த பாப்பாவை. அதனால தான் நம்ம பீரோலேயே அடுக்கி வச்சு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த அந்த செட்டு அப்படியே இருக்குது. அதை கொண்டு போய் அவங்கள்ட்ட கொடுக்கலான்னு. அப்புறம் பார்த்திங்கன்னா போன மாதம் பாருங்களேன், கவர்லேருந்து கூட இப்போ தான் எடுக்கிறேன் சாரீ. நூல் கூட பிக்கலை, புது சாரீ தான். ப்ளவுஸ் அதுலேயே இருக்குது. இப்போ எல்லாம் நிறையா சாரீ அப்படி தான் ப்ளவுஸோடு தான் வருது. பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், புடவை நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். இது பார்த்திங்கன்னா போன மாதம் வாங்கின ஜீனி. நம்ம சொல்கிறோம் இதில் ரெண்டு கிலோ ஜீனி இருக்குது. நம்ம வெல்லம் தான் பயன்படுத்தணும்னு சொல்கிறோம். ஆனால் அர்ஜென்ட்டுக்கு வந்து சில டைம் நம்ம ஜீனி பயன்படுத்த வேண்டியது. இந்த ஜீனியும் அவங்கள்ட்ட கொடுக்கலான்ற ஒரு எண்ணத்தோடு தான் இப்போ எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கேன் ரெண்டையும். இவங்க தான் அந்த பாப்பா. என்னால் முடிஞ்சதை நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நீங்களும் அதேமாரி முடிஞ்ச அளவு ஹெல்ப் பண்ணுவோம். Thank you. உங்கள் உஷா.